ஸ்லாட். எல்லாருக்கும் சோத்திரம். இயேசு கூப்பிட சொன்னார். ஊழியத்தில் இருக்கிற ஒருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்நாளையில் கூட நூறாம் அதி சங்கீதம் நூறாம் அதிகாரத்தில் மூணாம் வசனத்தையும் நூற்றி நாலாம் அதிகாரத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, நிறைய டைம் பைபிள் படிக்கிறோம், ஆஹா ஓஹோன்னு குறிக்கிறோம், எழுதி வைக்கிறோம், அப்பா இப்படியெல்லாம் படைச்சாரா அப்படின்னு சொல்லி பிரமிக்கிறோம். ஆனால் நம்ம மட்டும் ருசித்து சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அப்பா திருப்தி ஆயிடுச்சுன்னு தூங்குறதல்ல. நீ கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லு அப்படின்றார் ஆண்டவர். பிரியமானவர்களே, அதனால் கிறிஸ்தவர்களுக்கு இந்த வசனம் எல்லாம் தெரியலாம், அதனால் உங்களுக்கு போர் அடிக்கலாம். பிரியமானவர்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி நான் மெசேஜ் ரொம்ப எடுக்கலை, அப்படியே அவரோட படைப்புகளை குறித்து அப்படியே நான் படிக்கலான்னு நினைக்கிறேன். புறஜாதிகளுக்கு நீங்கள் இதை அனுப்பும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். இதை போல கடவுள் தாங்க நம்மளை உண்டாக்கினாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட நாங்கள் பேசினோம். கொடைக்கானல் நாங்கள் அங்கே ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணியிருந்தோம். அப்போது ஒருத்தர், ஒரு தம்பி, அவர்கிட்ட நாங்கள் போய் சொல்கிறோம், அப்பா நம்மளை வந்து ஆண்டவர் தான் படைச்சார், நம்மளோட சளி நம்ம சரீரத்தில் அவரோட சுவாசம் தான் இருக்குது, அவர் தான் இந்த வானத்தை பூமியை உண்டாக்கினார், மனுஷனை உண்டாக்கினார், நமக்கு உண்டானது அத்தனையும் அவர் தான் படைச்சாருன்னும் போதும் சண்டைக்கு வந்துட்டார். அப்போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் வந்து பைபிள் படிங்க, அப்போ அதில் உள்ள ஆதாரங்கள் நிறைய இருக்குது, நீங்கள் படிக்கலாமே, தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னும் போது, இல்லைங்க எங்கள் அம்மா அப்பா தான் என்னை பெற்றெடுத்தாங்க, அவங்க தான் எங்களுக்கு சாமி அப்படின்னு சொன்னார். அவங்க சாமியாக கும்பிடட்டும், தெய்வமாக நினைக்கட்டும், அதெல்லாம் தப்பே இல்லை. ஏன்னா ஒரு தாய் ஒரு ஈன்றெடுத்த பிள்ளைகள் தாய் தகப்பனை கனம் பண்ணும்போது அவர்களுக்கு என்ன ஆகுமா, ஆயுசு நாட்கள் பெருகுமா. சரி, ஓகே. என்ன இதில் அறிந்து கொள்ள போகிறோம்னா, கர்த்தரே தேவனிடம் அறியுங்கள் எல்லாருக்கும் சொல்கிறார். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாக இருக்கிறோம். ஆடுகள் என்றால் என்ன? மனிதர்கள். நாம் நம்மளை மேய்க்கிறாராம், நல்வழியிலே மேய்க்கிறாராம், கெட்ட வழியிலும் பொழுது கொட்டி நம்மளை நடத்துகிறாராம். சரி, நமக்கு தேவையானதை படைச்சு அப்படியே விட்டு விடாமல் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அதுக்கு பால் கொடுக்காம, அதுக்கு தண்ணி கொடுக்காம, அதுக்கு குளிப்பாட்டாம, அதுக்கு வஸ்திரம் போடாம, அதுக்கு வாசனை திரவகங்கள் போடாம இருப்போமானால் அந்த பிள்ளையோட கெதி என்ன ஆகும்? ஒரு தாய் தகப்பன் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நம்ம இவ்வளோ பராமரிக்கிறோம் என்றால், அவர் படைத்தார், படைப்பில் எத்தனை அஹ், வா- வெளிப்பாடுகள் இருக்கிறது, அதில் வரலாறு இருக்கிறது, அதோட ஆதாரம் இருக்கிறதுன்றது நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த வசனத்தை எடுத்திருக்கிறேன். நாங்கள் மட்டும் ஆஹா ஓஹோன்னு டேஸ்ட் பண்ணி நோட் பண்ணி நாங்கள் படிச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு தூங்கிடுறோம். அப்பா இப்படிலாம் இருக்குன்னு. அநேக புறஜாதிகளும் ரட்சிக்கப்படாதவர்கள் இயேசு எனக்கு வேணாம் அப்படின்றவங்களும் இதை பார்க்கணும். அவர் என்னதான் செய்திருக்க பார்க்கணும். பிரியமானவர்களை பாருங்கள், கர்த்தர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஆமென். பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம். பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடி அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார். பூமி என்ன பண்ணிடக்கூடாதா? நிலை பெறணும், மாறிவிடக்கூடாதபடிக்கு அதன் ஆதாரத்தின் மேல் அதை ஸ்தாபித்தார். ஸ்ட்ராங்காக ஸ்தாபித்தார். அதை வஸ்திரத்தினால் மூடுவது போல ஆழத்தினால் மூடினீர். பர்வதங்களின் மேல் தண்ணீர்கள் நின்றது. பர்வதங்கள் மேல் என்ன பண்ணிச்சா? தண்ணீர் நின்றதாம். இன்னைக்கு மலைகளிலே நம்ம போகும் பொழுது அங்கே அநேக க- கடல் போல ஏரிகளை நம்ம என்ன பண்ணுறோம்? பார்க்கிறோம். ஆமென். அவைகள் நமது அவைகள் உமது கண்டிதத்தை கண்டிதத்தால் விலகி ஓடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று, விரைந்து போயிற்று. அவரோட சத்தத்தினால என்ன பண்ணுதான்? வேகமாக போகுதான். அவரோட குமுறதுனால என்ன பண்ணுதான்? விலகி ஓடி ஆ அவர் விரைந்து ஓடுதான் ஒரு இடத்துக்கு. எங்கே ஓடுதான்? அவைகள் மலைகளில் ஏறி அவைகள் மலைகள் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது. எப்படி தானா பள்ளமாக இருக்குது? தானா யாருன்னா பள்ளம் எடுத்தாங்களா மலையில்? மேடு பள்ளம், மேடு பள்ளம், பள்ளத்தாக்கு ஃப்ளோ இருக்குது. ம் ஒரு இடத்துல எங்கேருந்தான் தண்ணி வருதுன்னே தெரியாமல் என்ன பண்ணிகிட்ருக்கு? மலைகளில் வந்து கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் அவர் தான் படைத்தார். இறங்கி அவர்களுக்கு அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது. அவைகள் திரும்பவும் வந்து பூமி மூடிக்கொள்ளாதபடி அஹ், பூமி பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினார். அவைகள் என்ன பண்ணுவான்? திரும்பவும் அவைகள் திரும்பவும் வந்து பூமி மூடிக்கொள்ளாதபடி அஹ், கடவாதிருக்கும் கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினார். ஃபுல்லாக மூடிடக்கூடாது. அதில் வர்ற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக பூமி மூடாதபடிக்கு அதுக்கு ஒரு எல்லை என்ன பண்ணியிருக்கிறாராம்? இப்போ வர்ற தண்ணி ஒரு பள்ளத்தில் இருக்குது. திரும்பி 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 வந்து அந்த பூமியை மூடி எல்லையை மூ அவைகளுக்கு என்ன பண்ண மூடிக்கொள்ளாதபடிக்கு அவைகளுக்கு அவை அஹ், கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினாராம், மூடிக்கொள்ளாதபடிக்கு.
எல்லை என்ன பண்ணாராம்? அவைகளுக்கு ஏற்படுத்தினாராம். அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிட்டுகிறார், அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது. அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார், அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது. அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும். அந்த தண்ணி எதுக்கா? ஜீவன்கள், மிருக ஜீவன்கள், அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும். நம்ம போய் மாட்டுக்கு ஆட்டுக்கு வைக்கிற மாதிரி வைக்கிறோம். காட்டுக்கு போய் அங்கே இருக்கிற தண்ணி அது குடிச்சு அங்கே என்ன பண்ணுதான்? அழுதாம். காட்டுக்கழுதிகள் தங்கள் த தங்கள் தாகத்துக்கு தாகத்தை தீர்த்து கொள்ளும். அவைகள் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளிகள் கிளைகள் மேல் கிளைகள் மேலிருந்து பாடும். தம்முடைய தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். எங்கே மழையாக கொடுக்கிறார். உமது கிரிகளில் கிரிகளின் பலனாலே பூமி திருப்தியாக இருக்கிறது. தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறக்குகிறார். பர்வதங்கள்லாம் மேலிருந்து தண்ணீர் கொடுக்கிறார். உமது கிரிகளினாலே, அவருடைய கிரிகளினாலே பல பல ப பலனாலே பூமி திருப்தியாக இருக்கிறதாம். புல், மரம், செடி, கொடி, பயிர் வகையெல்லாம் வளருதான். பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளும் முளைப்பிக்கிறார். எப்படியும் பார்த்துக்கங்க. ஆகாரம் உண்டாகும்படி அவர் என்ன பண்றார்? மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளும் முளைப்பிக்கிறார். பிரியமானவர்களே பாருங்க, ஒரு மனுஷனை படைச்சு அப்படியே விடாதபடிக்கு இயற்கையோடு சேர்ந்த மனுஷனை என்ன பண்றாரு? இணைக்கிறார். மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும் அவனுக்கு முகக்கிளை உண்டு பண்ணும் எண்ணெயும் மனுஷருடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார். எவ்வளோ அழகா. இப்போ ஆகாரம் ஒரு வேளை சாப்பிடல, இல்லை ரெண்டு வேளை சாப்பிடலன்னா நம்மளோட முகமே மாறி போயிடும், தோண்டு போயிடும், டயர்டாயிடும். பசி எடுக்குது, சாப்பிட்றோம். ஆ அது அப்படியே இல்லாதபடிக்கு அதுக்கு எவ்வளோ நம்மளை பிரமிக்கத்தக்கதாக நம்மளை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு சாட்சி இருக்குது, டைம் இருந்தால் சொல்கிறேன். அவனுக்கு முகக்கலை உண்டு பண்ணும் எண்ணெயும் மனுஷனுடைய இருதயத்தை த ஆதரிக்கும் ஆகாரத்தை விளைவிக்கிறார். கர்த்தருடைய விருட்சகங்களும் அவர் நாட்டின் லீபனோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும். கர்த்தருடைய விருட்சகங்களும் அவர் நாட்டின் லீபனோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும்.
அங்கே குருவிகள் க கூடுகட்டும், தேவதாரு விருட்சங்கள் கொக்கு கொக்குகளின் குடியிருப்பு, உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலம். சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார். சூரியன் தன் அஸ்தி அஸ்திபானத்தை அஸ்தமனத்தை அறியும். சந்திரனை எதுக்கு படைச்சாராம்? கால குறிப்புக்காக படைத்தாராம். சூரியன் தன் அஸ்தமானத்தை அஸ்தமனத்தை அறியுமா? அது அந்த அந்த இரவா காலையிலான என்ன பண்ணுது வருது, இரவான என்ன பண்ணுது, அது அஸ்தமிக்கிறது அறியும். நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும், அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும். நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும், அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும். இந்த ஒரு மனுஷனுக்கு இரவு பகல் மழை பயிர் திராட்சை ரசங்கள் சாப்பிட்றது முகக்கிளை வர்றதுக்கு என்ன எத்தனை படைத்தார் என்பதற்கு எவ்வளோ ஆதாரங்கள். பாலசிங்கங்கள் ம் பாலசிங்கங்கள் இரைக்காக கெச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடுமா. தேவனால் ஆகாரம் என்ன பண்ணுமா? தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடுமா. சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்து கொள்ளுமா. சூரியன் உதிக்கும் போதோ காலையில் உதிக்கும் போதோ அவைகள் என்ன பண்ணுமா? மிருகங்கள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக்கொள்ளும். அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். அது பாட்டில் ரோடு வீடு காடு வருதா? எப்போவாது வருது, வராமலாம் இல்லை. அது பாட்டில் மனுஷன் போல் காட்டிலேருந்து ஊருக்குள்ளேயே வந்தால் நம்ம ஒரு ஆளும் இருக்க மாட்டோம், காலி. அது எப்படி கட்டளை வச்சிருக்கிறாரா? அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். கர்த்தாவே, உமது கிரிகள் எவ்வளோ திரளாயிருக்கிறது, அவைகள் எல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. அவர் அது அதுக்கு எல்லை வச்சிருக்கிறார் பிரியமானவர்களே. கடலுக்கு ஒரு எல்லை, மழைக்கு ஒரு எல்லை, பூமிக்கு ஒரு எல்லை வைத்திருக்கிறார். அது ஒருவனாலும் கண்டுபிடிக்க முடியாது. உமது கிரிகள் எவ்வளவு திரளாக இருக்கிறது, அவைகள் எல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. என்ன நிறைந்திருக்கிறது? வெள்ளி, பொண்ணு, வைரம், வைடூரியம், நவரத்னம், மாணிக்கம், மரகதம், மரம், செடி, கொடி, கல். அதனால தானே எல்லாமே நம்ம ஆடை உடுத்துக்கிறோம். மனுஷனை படித்து ஆகாரத்தை கொடுத்து, மிருகங்களை படைத்து அதுக்கும் ஒரு புல்லை கொடுத்து, அதுக்கு குடிக்க தண்ணி கொடுத்து, நம்ம பொருளை அனுபவிக்கிறதுக்கு பெரிதும் விஸ்தாரமான பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது.
அது ஞானமாக படைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம மினுக்கிறோம் போட்டு, எப்படி வந்தது? எல்லாம் இலவசமாக கொடுத்திருக்கிறார். அதை நம்ம காசை கொடுத்து அதை எடுத்து பண்ணுற ஒரு செங்கல் மண்ணை குழைச்சி செங்கல் அதை அறுத்து அவன் வைக்க வெ- வைக்கிறானா, வேலை செய்கிறானா, அவன்கிட்ட நம்ம என்ன பண்ணுறோம்? காசு கொடுத்து வாங்குறோம். அதை போல தான் சரி நம்மளோட நகையாகட்டும் பொருளாகட்டும் அநேகத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? காசை கொடுத்து வாங்குகிறோம். பெரிதும் விசாரமான இந்த சமுத்திரமும் பெரிதும் விசாரமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது. அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு. அதில் கப்பல்கள் ஓடும். அதில் விளையாடும்படி உன் நீர் உண்டாக்கின திமிங்கலும் உண்டு. ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். எல்லா வேலையும் அவன் தான் செய்கிறான். நம்ம கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு ஓவராக பிரித்திக்கிறோம். நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும். நீர் அவைகளை சுவ சுவாசத்தை வாங்க வாங்கி கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும். நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும்போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர். நீர் ரூப நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர். கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும். கர்த்தர் தம்முடைய கிரியைகளினாலே மகிழ்வார். அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும். அவர் பர்வதங்களை தொட அவைகள் புகையும். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மனுஷனும் நான் உயிரோடு இருக்கும் மட்டும் நான் என் கர்த்தரை பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். ஒரு ஒரு நாளும் மகிழ்வோம் பிரியமானவர்களே. பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கன் இனி இராமற் போவார்கள். பாவிகள் யாரு? நான் கர்த்தரை அறியாதவர்கள் அத்தனை பேரும் பாவிகள் தான். பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி. அல்லேலூயா. பிரியமானவர்களை, இத்தனையும் படைத்திருக்கிறார். நான் முன்னமே சொன்ன ஒரு சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி, ஏன் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்க, மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தினால் அவனுக்கு முகக்கிளையை உண்டு பண்ணும். என்னையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார்.
ஏன் இதெல்லாம் கொடுக்குறாருன்னா, அவன் சந்தோஷமாக சாப்பிட்டு அவனுக்கு என்ன பண்ணணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும், அவன் வேலை செய்து என்ன பண்ணணும், எல்லாத்தையும் வாங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் என்ன பண்ண படைத்தார். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அது எவ்வளோ தூரம் சாப்பிட்டு நீ நிரம்பும் ஒரு மனுஷனுக்குள்ள ஜான் வயிற்றுக்குள்ள அதை போகும்படியாக, மலஜலம் போகும்படியான அதை அதை என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு ப்ராசஸ் வைத்திருக்கிறார். ஒரு டாக்டர் ரொம்ப அருமையாக பேசினார் நம்மளோட உறுப்புகளை குறித்து. ஒருவர் ஒரு நாள் பாத்ரூம் போவே இல்லைங்களாம் பாருங்க. இது காமெடியாக இருந்தாலும் ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு சாட்சி பிரியமானவர்களே. அவர் பாத்ரூம் போகல, ரெண்டு நாள் போகலன்னு வயிறெல்லாம் பெருசாகி முடியாமல் ஹாஸ்பிட்டல் போனால் அவர் ரெண்டாயிரம் வாங்கி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாராம். பாத்ரூம் யூரின் எல்லாம் ஃபுல்லாக போயிட்டாராம், நீர் இறங்கிடுச்சு. அப்போது ஆண்டவரே உமக்கு நன்றியப்பான்னு சொன்னாராம். அதுக்கு டாக்டர் சொன்னாராம், ஏன்பா நான் வந்து உனக்கு இன்ஜெக்ஷன் போட்டதுனால தானே நீ வந்து எல்லாத்தையும் என்ன பண் நீரெல்லாம் இறங்குச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்டாராம். அதுக்கு இவர் சொன்னாராம், ஏன்பா ஒரு வாட்டி பாத்ரூம் போகிறதுக்கு நீ ரெண்டாயிரம் வாங்கிட்டே, என் அப்பன் இயேசு நான் பிறந்ததுலேருந்து இது அறுபது வயசு வரைக்கும் நான் போயிட்டுருக்கேனே, என்கிட்ட ஒரு ரூபா கேட்கலையே அவர், ம் என்னை எவ்வளோ அழகாக படைச்சிருக்கிறாரு, ஒரு நாள் போகிறதுக்கு நீ ரெண்டாயிரம் வாங்கிட்டியே அப்படின்னு கேட்டாராம். பிரியமானவர்களே, நமக்கு எதுவுமே இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தராது. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கு. பிரியமானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு படைப்புகளை நான் பார்த்து திகைக்கிறேன், பிரமிக்கிறேன், தியானிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வாங்கி படிங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் அவர் வந்து படைத்ததுக்கான ஆதாரங்கள் கொட்டி கிடக்கிறது. அது வாங்கி படித்தாதாங்க அறிந்து கொள்ள முடியும். ஆ இல்லைன்னா தெரிந்து கொள்ள முடியாது. இப்படி என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக ஜனங்கள் வேதத்தை மதம் பிள்ளைகளை மறப்பேன்னு சொல்லுகிறார். அநேக காரியங்கள் இப்போ பொல்லாத காலம், இது கடைசி காலம். இது இந்த காலத்திலே நீங்கள் மௌனமாக இருந்தீங்கன்னா, நீங்கள் அறியாமல் இருந்தால் கர்த்தரை இழந்து விடுவீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், வேதத்தை வாங்கி படிங்கள். இது முழுசா படித்து மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஆண்டவரே இவர்களை தொடுவீராக.